அண்ணா வணக்கண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சரியாங்க சொன்னாங்க.
பெரியங்குப்பமா? அண்ணா நீங்கள் பெங்களூர்லேருந்து வரீங்களா?
நம்மளது பெங்களூர்லேருந்து வரோம்.
இது எத்தனாவது வாட்டி வரீங்கண்ணா?
இப்போ ரெண்டாவது வாட்டி வந்துருக்குறோம்.
ரெண்டாவது வாட்டி வந்தீங்களா?
ஆ
சரி சரிண்ணா.
நான் இது ஃபஸ்ட்டு வாட்டி.
நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி. சரிங்கண்ணா. கண்டிப்பாக கலியுக தெய்வம்ண்ணா கருமாரியம்மன். பல அற்புதங்கள் எனக்கே வந்து எவ்வளோ அற்புதம் செஞ்சாங்க. அந்த அந்த ஒரு அவள் காலை கெட்டியமாக பிடிச்சதுனால தான் எங்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க. ஆ ஆ
உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். உங்களுக்கு உணர்வீங்க. இதுக்கு மேலே அம்பாளோட ஆசீர்வாதம் மேல் மேலும் வருவீங்க.
இல்லை, அந்த அம்மாவை நாங்கள் உணர்ந்ததுனால தான் இங்கே திருப்பி திருப்பி வர்றதுக்கு அந்த அம்மா கூப்பிட்றாங்க, திருப்பி திருப்பி வாடாங்கன்ட்டு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ ஆ ஆ
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே கண்டிப்பாக நிறைய அற்புதம் பண்ணுறாங்கண்ணா.
சரி சரி.
அபிஷேகம் பண்ணுறப்போ கண் விழிப்பாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் படுத்துட்டு இருக்கிறப்போ அப்படியே எழுப்புவாங்க. எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
நாகமாக புத்து இருக்குது பின்னாடி, கருநாகமாக ஆலயத்தை சுற்றி வருவாங்க.
ஆமாம்.
ப பூவால் நிறைய உத்தரவு கொடுப்பாங்கண்ணா.
சரி சரி.
அங்கங்கே சுற்றிட்டு வருவாங்க இடம் தெரியாமல்.
ஆமாம்.
ஆனால் இங்கே வந்து நின்றோன்னே அந்த பூ விழுந்துடும். அந்த திருப்தியில் அவங்க போயிடுவாங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
அது ரொம்ப அற்புதமாக நடக்கும். பூஜை நாளில் வாங்கண்ணா. அக்கா நீங்கள் பெங்களூருங்களா? பெரியங்குப்பமா? சரிக்கா சரிக்கா. சரிங்க, ரொம்ப சந்தோஷண்ணா. நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தரும் எடுத்துகிட்டு அம்பாளை நினச்சிட்டு
கற்பூரம்
வந்துடுங்க. அப்படியே போயிட்டு.
விநாயகர் கோயில் விநாயகர் கொளுத்தி
கொஞ்சம் மஞ்சள்.
மஞ்சள் கோயிலில் போய்.
என் தாயே, என்ன ரெண்டாவது வாட்டி அழைக்கிறேன், எல்லாம் நல்ல வழியை காட்டம்மா. ஓம் தேவி தேவி ஓம் மாதா கம்மாயே, என் சாமி எங்களை காப்பாற்றி அருள் வாய்ப்பாய். வேட கற்பூரம். இந்த பையனுக்கு ஒரு மாங்கல்ய பிச்சை கொடுத்தாயே, ரொம்ப காலமாக அவனுக்கு மாங்கல்யம் இல்லாத இருக்குது. அவனுக்கு நீ தான் எதனா நடத்தி கொடுக்கணும். உனக்கு என்ன செய்யணுமோ செய்கிறோம் நாங்கள்.